அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 85, புல்லறிவாண்மை. குறள் எண் 846. அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்வயின் குற்றம் மறையா வழி. அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்வயின் குற்றம் மறையா வழி. அறிவிலிகள் தம்மிடத்திலே உள்ள குறைகளை நீக்காமல் இருப்பது, தம் உடலில் மறைக்கத்தக்க பகுதிகளை மட்டும் ஆடையால் மறைத்தல் புல்லறிவாகும். அறிவிலிகள் தம்மிடத்திலே உள்ள குறைகளை நீக்காமல் இருப்பது, தம் உடலில் மறைக்கத்தக்க பகுதிகளை மட்டும் ஆடையால் மறைத்தல் புல்லறிவாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.